மாயே மாயே விஷ்ணு மயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayan ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam காலங்கள் கடந்தும் கூட உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் நவகிரகனுடைய பயிற்சியை சொல்லி வருகிறேன். அந்த வகையில் காத்திருந்தோம். எத்தனை கஷ்டம், எத்தனை துயரம், எத்தனை வேதனை, எத்தனை அவமானங்கள், எத்தனை எதிர்பார்ப்புகள், இதற்கு இடையிலும் நம்ம காத்திருந்தோம், நம்பிக்கையோடு காத்திருந்தோம். இவன் பார்வை நம் மீது படாதா என்று காத்திருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பார்வை தான் குருவின் பார்வை. குரு பார்க்க கோடி நன்மை மட்டுமல்ல, கோடி புண்ணியமும் தரக்கூடியது. அந்த வகையில் இந்த Guru Peayarchi கடகராசிக்கு, கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நாலு பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். Maayan Mayam கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கும் ஹயகிரிவர் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு குரு பகவானுக்கும் மாபெரும் கும்பாபிஷேகம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி குடும்பத்தோடு நீங்கள் எல்லாரும் வந்து கலந்து குருவினுடைய பார்வை பெறணும். அது மட்டும் கிடையாது, கடகராசிக்காரர்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் மனதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதல். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற எனக்கு நம்பிக்கை உண்டு. கடகராசிக்கு இந்த Guru Peayarchi எவ்வாறு இருக்கும்? திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருஷம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகின்றார். இதில் ஒரு சூட்சமம் அடங்கியிருக்கின்றது. மேஷத்திலிருந்து ஒரு பெயர்ச்சியாகின்றது தன்னுடைய பகை வீடான களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுக்கு சிங்கத்தை அதன் குகையிலேயே சந்திக்கின்ற ஒரு தீரம், மனோ திடம் எவ யாருக்கும் வராது. இது ஒரு அற்புதமான நிகழ்வு என்று தான் என் மனதுக்கு படுகின்றது. சோழி பிரசனத்தை பொறுத்தவரைக்கும் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை தருமா, மிகப்பெரிய ஒரு சந்த சந்தோஷத்தை தருமா, எது வந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற மன வலிவு கிடைக்குமா என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தை பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகின்ற இந்த குருவை பொறுத்தவரை கிட்டத்தட்ட முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது நாட்கள் பலாபலங்களை தரப்போகின்றார். அது எவ்வாறு இருக்கும் கடகராசிக்கு?
கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடுமையான போராட்டம் தான், நிறைய ஏமாற்றம் தான், குடும்பத்தில் குழப்பம் பிரச்சனை நிறைந்த ஒரு வாழ்வைத்தான் கடந்த காலங்களில் சந்தித்து வந்தீர்கள். அதாவது யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது என்ற ஒரு தெளிவற்ற நிலையில போராடி வந்தீர்கள். ஆசை ஆசையாக செய்த திருமணமாக இருந்தாலும் சரி, போராடிய ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு தடுமாற்றத்தை சந்தித்த உங்கள் வாழ்க்கையில சந்திரனுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்தவங்களுக்கு ஜென்மராசிக்கு ஒன்ப ஆறு ஒன்பதுக்கு அதிபதியான குரு ராசிக்கு லாபஸ்தானமாகிய பதினோராம் வீட்டிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். அது உங்கள் வாழ்வியல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்க போகின்றது இந்த குருவினுடைய பயிற்சி. குறிப்பாக சொல்ல போனால் உங்கள் வாழ்வில மிகப்பெரிய ஒரு மாற்றம் மட்டுமல்ல, ஒரு தெளிவான தைரியமான முடிவு எடுக்கக்கூடிய, கலை நின்ற உங்கள் கண்ணீரை துடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிகழ்வை குரு பகவான் கடகராசிக்கு தரப்போகின்றார். குறிப்பாக உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகளை எல்லாம் முழுமையாக விளக்கக்கூடியது. பொருளாதார நெருக்கடி, திருமணத்தில் நெருக்கடி, வாழ்வில் நெருக்கடி, எந்த நெருக்கடியும் எதிர்த்து போராடி தெளிவாக வாழக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தரப்போகின்றார். வெறும் குரு பயிற்சியின் பலனை மட்டும் சொன்னால் போதாது. குருவேடு கூடிய சனி, புதன், களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் சேர்ந்து சொல்வதுதான் சிறப்பு. ஒரு கதவை மூடிட்டா கூட ஒரு ஜன்னல் திறப்பது போல ஒரு கிரகம் நம்மை கைவிட்டாலும் கூட மற்ற கிரகம் நம்மை காப்பாற்றும். அந்த வகையில கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி, அவருடைய இடமோ எட்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த Guru Peayarchi நடைபெற்று கவலைப்படாதீங்க. காரணம் என்னன்னா, குரு பார்க்க கோடி நன்மை. சனி பகவானை பற்றி ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஆயிரம் தடைகள், ஆயிரம் பிரச்சனைகள், ஏழு தலைமுறையில் செய்த சாபபாவங்களா இருந்தாலும் அத்தனையும் குரு வர தீர்ந்துவிடும். ஒரு குருவை பார், ஒரு மனிதன் மன ரீதியா உடல் ரீதியா யாரை வேண்டாலும் எதிர்க்கலாம். ஆனால் குரு குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது போல குரு பாதம் பணிதல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மண், பெண், பொன் அத்தனை இழப்பையும் நாம் சந்தித்தாலும் கூட மீண்டு வருவதற்கு குருவினுடைய அருள் தான் வேணும். அந்த வகையில கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட பதினோராம் வீடு லாபம்னு சொல்லுவாங்க. லாப குருவாக உங்களுடைய வாழ்க்கையில வரப்போகின்றார். வாழ்க்கையில ஒரு வசந்தத்தை தரப்போகின்றார். இழந்ததை திரும்ப பெறப்போகின்றார். ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை குரு பகவான் கடகராசிக்கு தரப்போகின்றார். லாபஸ்தானத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு ஏழு ஆகிய ஸ்தானங்களை பார்வை பார்ப்பதனால ஒவ்வொரு ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒவ்வொருடைய நிகழ்வுக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தடை என்னை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கிறது சிறப்பு இல்லை. நூறு மீட்டர், இரநூறு மீட்டர், ஐநூறு மீட்டர் மாரத்தான் கூட ஓடலாம். அதுல ஸ்ட்ரகிள்னு சொல்லுவாங்க, அந்த அடில்னு சொல்லுவாங்க, தடை தாண்டு போட்டி. உங்க வாழ்க்கையே அப்படித்தாங்க. அந்த தடை தாண்டிய போட்டியாக இருந்தாலும் கூட தட்டு தருமாறாமல் உங்கள் கையை பிடித்து வெற்றி கோட்டை நோக்கி அகர்த்து அழைத்து வரக்கூடிய அற்புதமான செயலை குரு பகவான் செய்ய போகிறார். காரணம் லாபஸ்தானம். தொழில லாபம், வாழ்க்கையில லாபம், குடும்பத்துல லாபம், தொட்டதெல்லாம் லாபமாக வைக்கின்ற அற்புதமான செயலை செய்ய போகின்றார். அதே நேரம் சனி பகவானிடம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பேசும்போது பழகும் பொழுது மன ரீதியா உங்க அந்தரங்க விஷயங்களா இருந்தாலும் சரி, குடும்ப ரகசியங்களா இருந்தாலும் எல்லாற்றையும் பட்டவர்த்தமா போட்டு உடைச்சிடாதீங்க. காரணம், இன்று நண்பன் நாளை எதிரியாக மாறலாம்.
அந்த வகையில பார்க்கும்பொழுது மனிதன் ஒருவனே மாறக்கூடியவன். அந்த வகையில பார்க்கும்பொழுது ரகசியம் ரகசியமாகவே இருக்கணும். ஏற்கனவே ரகசியங்களை சொல்லி படாத பாடுபட்டீர்கள். எப்போ எங்கோ செய்த தவறு இன்று பவ படமெடுத்து ஆடுகின்ற பாம்பை போல் உங்களை பயமுறுத்துகிறது. கவலைப்பட வேண்டாம். என்னை பொறுத்தவரைக்கும் கடகராசியினுடைய அஷ்டம சனியுடைய பாதிப்பை முழுமையாக தடுக்கின்ற ஒரு சக்தி யாருக்கு உண்டுன்னா குருவினுடைய பார்வைக்கு பெயர்ச்சிக்கு உண்டு. அந்த வகையில கவலையே பட வேண்டாம். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட உங்க குடும்பத்துல ஒரு மங்களகரமான நிகழ்வு, அது உங்களுக்கா இருக்கலாம், உங்க சகோதரனுக்கு இருக்கலாம், சகோதரிக்கா இருக்கலாம். அந்த தடைப்பட்டு போன ஒரு திருமண யோகம் நல்ல முறை தடை நீங்கி நல்ல முறையில் நடப்பதற்கும், புதிய தொழில் தொடங்குவதற்கும், தொடங்கிய தொழிலை நல்ல முறையில் நடத்துவதற்கு பொருளாதாரத்தில் உயர்ந்து இருக்கக்கூடிய செல்வ செழிப்புள்ள மனிதனுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு யோகம் கிடைப்பதோடு வெளிநாட்டிலே கலங்கிய மனதோடு வாழ்கின்ற உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். எனக்கு யாருமே இல்லை, என்ன ஒரு அனாதை மாதிரி வாழ்ற என்று நினைத்த உங்கள் நினைவுக்கு குரு பகவானே ஒரு உறவாக வந்து உங்க வாழ்க்கையில கை தூக்கி விட போகிறார். கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் ராசிக்கு மூணுல கேது. என்னை பொறுத்த வரைக்கும் கேதுவை பொறுத்த வரைக்கும் ஞானகாரகன் மட்டுமல்ல, அனுபவத்தை அப்பப்போ நமக்கு பாடமாக கற்றுக் கொடுப்பதில் குருவுக்கு நிகராகிறவன். அப்படிப்பட்ட அந்த ஞானகாரகன் கேதுவை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூணுல ஒன்பதுல ராகு சஞ்சரிப்பதனால நிறைய வெளிநாடு யோகம், வெளி வெளி மனிதனுடைய தொடர்பு, அறிமுகம் இல்லாத மனிதனுடைய தொடர்பு, அவர்கள் மூலமாக நல்ல ஆதாயங்களையும் தொழில் ரீதிய குடும்பத்தில் நிம்மதி பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் இந்த ராகு கேது உங்களுக்கு அமைப்பித்து தருவார். அது மட்டும் கிடையாது, வீண் பழி சொல்லுன்னு சொல்லுவாங்க, அவமானங்கள், பழி சொல்கள் கூட இருந்தே நம்மளை பழி வாங்குவாங்க. நல்லவன் மாதிரி நாடகமாடி நம்மை பாழ் குடியில தள்ளி விடுவார்கள். எவ்வளவு அன்பு அதை வெளிப்படுத்தணும், எவ்வளவு பாசமா பழகணும். அவர்கள் நமக்கு துரோகம், இவர்கள் நமக்கு துரோகம் செய்வார்களா என்று எண்ணி பார்க்கின்ற அளவில் இருக்கக்கூடிய அந்த துரோகத்திலிருந்து சரியான நேரத்தில் உங்களை காப்பாற்றி விடுவார்கள். கவலையே பட வேண்டாம். அது மட்டும் கிடையாது, பொருளாதார நிலையில ஒரு நல்ல மாற்றம் நடக்கும். அதே நேரம் அஷ்டம சனி நடப்பதனால கண்டிப்பா பழி, வீண் பழி, பாவங்கள் வந்து சேருகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. தவறான மனிதர்கள் தொடர்பு, தவறான மனிதனுடைய பழக்க வழக்கங்களை நோக்கி செல்லுகின்ற சூரிய சூழ்நிலை இருந்தால் மாத்திங்க. தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்குற மாதிரி தான் குரு பகவான் அள்ளி கொடுத்தாலும் நல்ல முன்னேற்றத்தை தந்தாலும் தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்குற மாதிரி தான் இந்த அஷ்டம சனி. கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியை பார்த்துலாம் பயப்படாதீங்க. மனசு உடம்பு தவறு செய்வானால், பிறருக்கு துன்பம் இழைக்குமானால் அந்த நிலையில தான் சனி தன் வேலையை காட்டுவார். அந்த வகையில கவனமா இருந்தா போதுங்க. இந்த முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் குறிப்பா சொல்ல போனா திரும்ப திரும்ப நான் அதைத்தான் சொல்ல வேண்டி வரும். சனி பகவானுடைய நிலை அஷ்டம சனியா இருப்பதனால அவருடைய சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடம் தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். ஒருவர் ஒருவர் விட்டு கொடுங்கள், ஒருவர் ஒருவர் அனுசரித்து போங்கள். கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல, பிள்ளைகளோடு கூட கூட பேசும்போது கனிவா பேசுங்க. உங்களை உதாசீனப்படுத்தினா கூட கவலைப்பட வேண்டாம், காலம் பதில் சொல்லும். அந்த வகையில உறவும் வெது வெறுத்து ஒதுக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. அதே நேரம் கவலைப்படாதீங்க. ஏன்னா குருவின் பார்வை, குருவின் அருள் இருப்பதனால சனி பகவானுடைய அஷ்டமசனுடைய பாதிப்பு முழுமையாக உங்களை தாக்காத ஒரு கவசமாக, ஒரு கேடயமாக இருந்து உங்களை காப்பாற்றும். ராசி அதிபதினு பார்த்தா சந்திரன், மனோகாரகன் என்று சொல்வார்கள். மனசு, அதனால தான் சொன்னேன், மனசு தெளிவில்லாத நிலையை நோக்கி ஆசையை பார்த்து மோசம் போகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. Guru Peayarchi பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு இப்போ நடைபெறுகின்றது. இது உங்கள் தலைவிதியை மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையே புரட்டி போட போகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, மிகப்பெரிய கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு சூரியனின் நட்சத்திர சஞ்சாரத்தில் இந்த நிலை இருப்பதனால குருவோடு சூரியன்ங்க எவ்வளவு பெரிய ஒரு மாற்றங்க. ஒரு எவ்வளவு ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் வேதனை இருந்தாலும் சூரியனுடைய சஞ்சாரம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வாழ்க்கை ஏற்படுத்தும். இருள் விலகினா மட்டும் போறாது, மன இருள், சோம்பி கலங்கி போன்ற மனத்தில் இருக்கக்கூடிய இருளை மாற்றுகின்ற அற்புதமான ஒரு நிலையை குரு சூரியனின் நட்சத்திர சஞ்சாரம் உங்களுக்கு அமைத்து தரும். அது மட்டும் கிடையாது, இந்த குரோதி ஆண்டால் வரை இருந்த மன நிம்மதி வந்தே தீரும். இந்த குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி வருவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குறிப்பாக சொல்ல போனால் கடகராசிக்கு லாபஸ்தானமான ஸ்திரராசி பாதக நிலை, அதன் அதிபதியான களத்திரக்காரர் சுக்கிரன் எங்கு சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த வீட்டினுடைய பலனை குறைப்பார். ஆக ஒருவர் அள்ளி கொடுக்க போகின்றார், களத்திரக்காரர்கள் சுக்கிரமோ சற்று கவலையை தரப்போகின்றார். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். அனுசரித்து போவதன் மூலம், விட்டு கொடுத்து போவதன் மூலமாக களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தரக்கூடிய பாதிப்பிலிருந்து தப்பித்து விடலாம். அது மட்டும் கிடையாது, இந்த குருவினுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்பது ஏழு ஆகிய இடங்களில் பதிவதனால கடகராசிக்கு ஒரு சாதகமான ஒரு பலனைத்தான் தருவார். என்னை பொறுத்தவரை இந்த குரு பகவானுடைய பார்வை இதுதான் ரொம்ப முக்கியம். குரு பகவானுடைய பார்வையினுடைய பலன் அற்புதம். காரணம் என்ன, மூணு ஒன்பது ஏழு ஆகிய இடங்களில் வந்து குருவினுடைய பார்வை பதிவதனால, குருவின் பார்வை படுவதனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருவார். குடும்பத்தில், வாழ்க்கையில, தொழிலில் நல்ல ஒரு சாதகமான ஒரு நல்ல மாற்றத்தை தான் தருவார். இருந்தாலும் கூட சனி பகவானுடைய ஒரு நிலையை நீங்க பார்க்கணும். அள்ளி கொடுத்தாலும் கூட தட்டு பறிக்கிறதுக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க. கொடு நல்லா அதாவது வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிகள் பிறந்தாலும் கூட ஆசையின் காரணமாக அதிக கடன்களை வாங்குகின்ற நிலையை தூண்டும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து குரு பகவான் உங்களை காப்பாற்றுவார். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஒன்பது சதவீதமான நற்பலனை முழுமையாக பெறக்கூடியது. கவனமாக இருங்க. திரும்பவும் சொல்றேங்க, கவனம் பேச்சில், வாக்குல, நடத்தையில. நான் இருக்கிற நீங்க கவலைப்படாதீங்க என்று முன்ஜாமீன் கொடுப்பதோ, பிறகு அறிமுகம் இல்லாத மனிதனுடைய பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்வதோ, அவர்களோடு தவறான மனிதனுடைய பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்வதோ மிக கடுமையான பாதிப்பை தரக்கூடியது. கொஞ்சம் கவனமா இருங்க, மற்றபடி கவலையே பட வேண்டாம். குருவின் அருள் சிறப்பை தரும். ஏன்னா அள்ளி தருவது மட்டும் போராது, அள்ளி தருவதை நாம் பத்திரமா வச்சுக்கணும். நல்ல யோகம் கிடைத்தால் மட்டும் போராது, நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல பேரு, நல்ல தொழில் அமைந்தாலும் மட்டும் போராது, அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். வீண் பழிவா உங்களுக்கு ஆவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருப்பீர்களானால் நான் சொன்ன மாதிரி தான் எண்பத்தொன்பது சதவீதமான நற்பலனை பெறக்கூடியவர்கள். முடிந்தால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாதசனீஸ்வரர் ஆலயம், திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல குருவுக்கு கும்பாபிஷேகம் அவசியம். நீங்க வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் குருவுக்கு முன்னால் அமர்ந்து குருவினுடைய உண்மையான பரிபூர்ணமான பார்வையை பெறுவது சஷ்டம சனியுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கும்.